அழுக்கு, குப்பை இதெல்லாமே நம்ம வந்து பார்க்கிறது எதிர்மறையான தாக்கத்தை உண்டு பண்ணும். காலியான பாத்திரங்கள், உதிர்ந்து போன தலைமுடி, சிதறி கிடைக்கக்கூடிய பொருட்கள், துடைப்பம், இது எல்லாத்தையுமே நம்ம காலையில பார்த்தோம் அப்படின்னா பினான்சியலா அன்னைக்கு நாள்ல சில பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி ஆயிடும். அப்புறம் நிறைய பேர் பார்க்கக்கூடியது பாத்தீங்க அப்படின்னா காலையில எழுந்திரிச்சதுமே மொபைல் பார்ப்பாங்க. அப்படி நம்ம மொபைல் பார்க்கும்போது அதுல பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்தா ஓகே, ஒருவேளை நெகட்டிவான விஷயங்கள், செய்திகள் ஏதாவது பாத்தீங்க அப்படின்னா அதுவும் அந்த நாளை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம காலையில தூங்கி எழுந்ததுமே பார்த்துக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு வாஸ்து சொல்லுது. அப்ப என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வலது உள்ளங்கைய கண்ணை விழிச்சு நீங்க பார்க்கிறது நல்லது. அப்படி பார்க்கறதுனால அன்னைக்கு